திருமணம் என்ற ஒன்று இல்லையே, ஆசை எப்படி நிறைவேற்றுவது? அதனாலதான் சகோதரர்களே, முழு உலகமும் ஓர்ண சேர்க்கைக்கு அனுமதி கொடுத்தது. இஸ்லாம் சொன்னது, ஓர்ண சேர்க்கை செய்தால் உங்களை அல்லாஹ் ஒரு தண்டனை அல்ல, ரெண்டு தண்டனையால் அழிப்பார். ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டம் கல்யாணம் முடிக்காமல் ஓர்ண சேர்க்கையில் ஈடுபட்டார்கள். ஆண் ஆண் திருமணம், பெண் பெண் திருமணம். சகோதரர்களே, அல்லாஹ் அந்த ஊரை விட்டு வைக்கவில்லை. சத்தூம் என்ற நகரம், லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெரியப்பாவுடைய மகன் சத்தூமிலே போய் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுக்கு அழகான பெண்களை தந்திருக்கிறானே, பெண்களை திருமணம் செய்யுங்கள். அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நாங்கள் ஓர் நிச்சயக்கை தான் செய்வோம். அழகான ஒரு பிள்ளையை கண்டால் விடமாட்டார்கள். அல்லாஹ் என்ன செய்தான் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் மலக்குகளை அழகான வாலிபர்களுடைய தோற்றத்தில் அவருடைய ஊருக்கு அனுப்பினார். லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவி இவளும் அந்த சமூகத்தை சேர்ந்தவள், அவளும் இஸ்லாத்தை தழுவவில்லை. ஓர்ண சேர்க்கையின் மிக முக்கியமாக இருந்தவர்கள். சகோதரர்களே, ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், என்னுடைய விருந்தாளிகள். மக்கள் சொன்னார்கள், அவர்களும் எங்களுக்கு தேவை. ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான், இந்த ஊரை அழிக்கும். எப்படி அழிக்கணும்? முதலாவது கல்லு மழை பொழியும். என்ன மழை பொழியணும்? என்ன மழை? நேத்து முந்தனா நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க, ஆச்சரியப்பட்டிருப்பீங்க. சவுதியை சேர்ந்த ஒரு பொம்புல ஓடி போய் ஒரு நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறா. சவுதியை சேர்ந்த ஒரு பொம்புல எனக்கு இஜாபோட வாழ இயலாது. எந்த நாட்டை தேர்ந்தெடுத்திருக்கிறா தெரியுமா? கனடாவை. கனடால டொரண்டோ சிட்டியில கிட்டத்தட்ட ஏழு மைல் தனி ஓர்ண சேர்க்கையாளர்களுடைய கடையும் ஹோட்டலும் இருக்கு. உலகத்திலே அதிகமான ஓர்ண சேர்க்கையாளர்கள் உள்ள நாடு அதுதான். வந்து குமியக்கூடிய இடம். எப்ப அல்லாஹ் அழிப்பான் என்று தெரியாது. அல்லாஹ் என்ன செய்தான்? ஒரு தண்டனை, கல்லு மழை பொழிந்தது. ஒவ்வொருத்தருடைய தலையிலும் ஒரு கல்லு. ஹஸ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஊரை விட்டு வெளியானார்கள். மனைவியிடம் சொன்னார்கள், திரும்பி பார்க்காதே. மனைவி என்ன செய்தால்? கல்லு விழும் சத்தம் கேட்டதோடு திரும்பி பார்த்தால் அவளுடைய தலையிலும் ஒரு கல்லு விழுந்தது. கல்லு மழை பொழிந்தால் போதாதா? அல்லாஹ் விடவில்லை. அடுத்த தண்டனை, ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமிடம் அல்லாஹ் சொன்னான், இந்த ஊரை தூக்கு.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறக்கையின் ஓரத்தால் அந்த ஊரை தூக்கினார்கள், தூக்கினார்கள், தூக்கினார்கள். எதுவரை தூக்கினார்கள் என்றால் வானத்தின் முகடு வரை தூக்கினார்கள். அந்த ஊரில் சேவல்கள் கூவும் சத்தத்தையும் நாய்கள் குரைக்கும் சத்தத்தையும் மலக்குகள் கேட்டார்கள். அவ்வளோ மேல தூக்கி அல்லாஹ் அப்படியே மத்த பக்கம் பெரட்ட சொன்னான் ஊரை. இன்னும் இருக்குது, போய் பார்க்கலாம். சென்ற வருடம் நானும் போயிருந்தேன் சத்தூம் என்ற நகரத்துக்கு பார்க்கிறதுக்கு. தண்ணி, உப்பு தண்ணி, எதை போட்டாலும் கீழே போகாது, மிதக்கும். அல்லாஹ் ஊரையே அழித்தார். கண்ணியமிக்க சகோதரர்களே, இவைகளை விட்டு பாதுகாப்பதற்குத்தான் இஸ்லாம் கல்யாணத்தை முடி. ஓர்ண சேர்க்கை சரி வராது. ஆண் ஆண் திருமணம் நோய், பெண் பெண் திருமணம் நோய். ஆண் பெண் அஸ்வாஜா வஹலக்னாகும் அஸ்வாஜா, உங்களை ஜோடி ஜோடியாக படைத்திருக்கிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், எங்கட ஜோடி இருக்குது உலகத்துல. சகோதரர்களே, பெரியவர்களே, ஜோடியை எப்படி தேர்ந்தெடுக்குது? அதிகமானவர்கள் செய்யும் பிழை. நபி அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்அத்து லி அர்பஈன், ஒரு பெண் திருமணம் செய்யப்படுவாள் நான்கு நோக்கத்துக்காக. ஒன்று, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கும் பொழுது லிமாலிஹா, அவளுடைய செல்வத்துக்காக திருமணம் செய்யப்படும். பணக்கார பொம்புல, வேறொன்றும் பார்க்கிறது இல்லை. இவன் விழுந்துட்டார் வாழ்க்கை. இரண்டாவது வலி ஜமாலிஹா, அழகுக்காக திருமணம் செய்யப்படும். இவனும் விழுந்துட்டான் வாழ்க்கை. மூன்றாவது வலி ஹசபிஹா, பெரிய குடும்பம் என்பதற்காக திருமணம் செய்யப்படும். இவனும் வாழ்க்கையில விழுந்துட்டார். நாலாவது தான் வலி தீனிஹா, மார்க்கத்துக்காக திருமணம் செய்யப்படும். இவன் தப்பிட்டார். வாழ்க்கையுடைய சந்தோஷத்தில கைய வச்சிட்டார். மார்க்கத்தோடு செல்வம் இருக்கலாம், அழகு இருக்கலாம், குடும்பம் இருக்கலாம், பரவாயில்லை. ஆனால் மார்க்கம் இருக்க வேண்டும். அழகு இருப்பது குற்றம் அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஃபியா பின் ஹுயை பின் அக்தப் கைபருடைய யுத்தத்திலே ஹஸ்ரத் திஹ்யத் பின் கல்பி ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்ணை எனக்கு தாருங்கள் என்று கேட்ட பொழுது ஒரு பெண்ணை எடுத்துக்க அப்படின்னாங்க. உடனே போய் எடுத்தாங்க சஃபியா பின் ஹுயை. ஒரு சஹாபி வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், சஃபியா உங்களுக்கு தான் பொருத்தம் யா ரசூலல்லாஹ், அழகான பெண். நபி அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் அழகோடு சேர்ந்த மார்க்கம்.
அழகோடு சேர்ந்த மார்க்கம். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா நபியுடைய மனைவி. ஹதீஜாவை போல் செல்வந்த பெண் இல்லை, ஆனால் செல்வத்தோடு சேர்ந்த மார்க்கம். பெரிய குடும்பம் ஹதீஜா, பெரும் குடும்பத்தோடு சேர்ந்த மார்க்கம். மார்க்கம் சேர வேண்டும் சகோதரர்களே. இமாம் இப்னு ஹிஷாம் ரஹிமஹுல்லாஹ் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி எழுதும் பொழுது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையிலிருந்து நடுங்கிக் கொண்டு வந்தார்கள். நபி அவர்களை வலது மடியிலே வைத்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அந்த மலக்கு விளங்குதா? நபி அவர்கள் சொன்னார்கள், விளங்குது. இடது தொடையிலே வைத்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு அந்த ஜிப்ரீல் விளங்குதா? விளங்குது. நடு மடிக்கு எடுத்து கேட்டார்கள் ரசூலுல்லாஹ்வை, இப்ப விளங்குதா? விளங்குது. நாலாவது கட்டமாக தலையில் போட்டிருந்த அந்த முந்தானைய கலத்திட்டு கேட்டாங்க, இப்ப விளங்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, விளங்குது இல்ல. அப்பதான் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மூளைய பாருங்க, சொன்னாங்களாம், உங்களுக்கு முன்னால வந்தது மலக்குதான், ஷைத்தான் அல்ல. ரசூலுல்லாஹ் கேட்டாங்களாம், ஏ எப்படி? நான் தலையில முந்தானைய போட்டிருந்த காலமெல்லாம் மலக்கு இருந்தார், எப்ப அதை கலத்தினேனோ மலக்கு போயிட்டார். நீங்க அதை கண்டிருந்தா, தலையுடைய முந்தானையை கலட்டியதும் பிறகும் கண்டிருந்தால் அது ஷைத்தான். எப்படிப்பட்ட மனைவி சகோதரர்களே! மார்க்கம் இருக்க வேண்டும் மனைவியிடம். மார்க்கம் இல்லாத மனைவியை தேர்ந்தெடுத்த அவ்வளோ பேரும் வாழ்க்கையில் தோத்து விட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், ஃபதுஃபர் பிதாத்தித் தீன், மார்க்கம் உள்ளவளை தேர்ந்தெடு. தரிபத் யதாக், அப்படி எடுக்கலையா மண்ணா போச்சொண்ட வாழ்க்கை. சிலர் நடிக்கிறாங்க சகோதரர்களே, எங்கட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது, நடிக்கிறார்கள். நபி அவர்கள் சொன்னதுதான் சார், அதுக்குத்தான் திருமிதியை வாசிக்கின்றோம். எந்த பெண்ணை திருமணம் செய்ய வேண்டும் சகோதரர்களே? கையில் எடுத்துட்டோமா ஒரு மனைவிய, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு கண்ட ஒரு பெண் யாரண்டே தெரியாது, அந்த பெண்ணுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடிச்சு துவா ஓதுவோமே, அதுதான் முக்கியமான பகுதி சகோதரர்களே. கல்யாணத்தில் உள்ளது மூணே மூணு துவா தான். கல்யாணம் முடிக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று துவாவையும் கட்டாயம் பாடமாக்கி வைக்க வேண்டும்.
اللهم صل على رسولك سيدنا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر،
அல்லாஹு அக்பர், அல்லாஹ்
الله أكبر، الله أكبر.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
أشهد أن لا إله إلا الله.
அஷ்ஹது அன் லா இலாஹ,
أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله.
அஷ்ஹது அன் லா
أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة. حي على الفلاح،
லா ஹவுல வலா குவத்த இல்லா
حي على الفلاح. الله أكبر، الله أكبر.
لا إله إلا الله.
لا إله إلا الله محمد رسول الله. اللهم رب هذه الدعوة التامة والصلاة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقام محمود وعدته ورزقه. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, கல்யாணத்திலே இருக்கக்கூடியது மூன்றே மூன்று துவாதான். ஒரு பெண்ணை புதுசாக கண்டதோடு அந்த பெண் எப்படிப்பட்டவள் என்றே உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் இஸ்லாத்திலே கிறிஸ்தவ மதத்தை போன்று இந்து மதத்தை போன்று சின்ன வயசிலே பழகி முப்பது வயதில் கல்யாணம் முடிப்பது இஸ்லாமிய முறை அல்ல. திருமண பேச்சுவார்த்தை நடந்ததற்கு பிறகு ஒரு பெண்ணை பார்ப்பது, அந்த பெண்ணுடைய குணங்களை பார்த்துவிட்டு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்ததோடு அந்த பெண்ணுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ இருக்கிறது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் இந்த பெண்ணுடைய நலவை கேட்கின்றேன், இந்த பெண்ணுடைய கெடுதியை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். ஏனென்றால் எல்லோரும் அறிந்த விடயம், கல்யாணம் முடித்து மூ